We are going for swimming pool. Ready for boy. என்ன பார்க்க போறோம்னா, நாங்க இங்க ஸ்விம்மிங் பூல் போக போறோம்.
எப்ப வந்தாலும் சொல்லு.
நாங்க போயிட்டே இருப்போங்க. நாங்க ஸ்விம்மிங் பூல் போயிட்டு வந்து பாப்போம். பாய்.
Hi friends, welcome to Padmini innovation. பார்த்தீங்களா பசங்களாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னுட்டு. இந்த சம்மருக்கு வந்து இந்த வெயிலுக்கு இந்த சம்மர் லீவில் வந்து நாங்கள் வந்து எங்களோட அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம் ஆரணியில். அங்கே தான் வந்து பசங்கள்லாம் ஒரே வெளியே போகணும், தண்ணியில் விளையாடணும் மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் கூப்பிட்டு போகலான்ட்டு பிளான் பண்ணி ஸ்விம்மிங் பூலுக்கு வந்திருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தா செம்ம அழகாக இருந்தது. வியூஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது பசங்க விளையாடுறதுக்கு எல்லாமே. இங்கே ஒரு திருவள்ளுவர் ஸ்டாச்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை ட்ரா பண்ணி அதில் திருக்குறள் எழுதி வச்சுருக்காங்க. அங்கேயே வந்து ஒரு மினி ஹால் இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன பார்ட்டிஸ் எல்லாம் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே அங்கே வந்து இந்த மாதிரி ஊஞ்சல் போட்டிருந்தாங்க. இதை பார்த்ததும் சின்ன வயசு ஞாபகம் வந்து அப்படியே உக்காந்து உக்காந்து விளையாட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னோடய லைஃப்பில் இந்த ஊஞ்சல் தாங்க. அதை மிஸ் பண்ணவே மாட்டேன் நான் எங்கே பார்த்தாலும். அப்படியே வந்தோம்னா நம்ம பசங்கள்லாம் எப்பயோ தண்ணியில் இறங்கிட்டு இருப்பாங்க பாருங்க. என்ன என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க இறங்கிட்டு, ஒன்றும் பார்க்கவே முடியல, அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படியே எங்களோட அண்ணி வந்து இந்த வியூஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு ஒரு ஸ்னாப் எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஸ்னாப்பும் எடுத்தாச்சு. சரின்ட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பேக்ரவுண்ட் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டே வந்தேன். பாருங்கள், இந்த இடம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு மாதிரி இயற்கையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டோர் மட்டும் வச்சு ஒரு டெக்கரேட்டிவாக ஒரு வீடு மாதிரி செம்மையாக செட்டிநாட்டு ஸ்டைலில் இருக்குது. இது வந்து சிம்பிளாக பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக வியூஸ் ரொம்பவே அழகாக இருந்தது. எங்கன்னா தண்ணியை பார்த்தது எப்படா குதிக்கலான்ட்டு உள்ளே குதிச்சு அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்விம் பண்ணிட்டு இருந்தார். இந்த வெயிலுக்கு எதமாக இருக்குது. பசங்களோட என்ஜாய்மெண்ட்டு செம்மையாக இருந்தது. செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க பசங்களும் வந்து. அவங்கள பிடிக்கவே முடியல, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. எங்கள் அண்ணியும் பசங்களோட சேர்ந்து பசங்களாகவே மாறிட்டாங்க. அப்படியே ஒரு ஸ்னாப் எடுத்துடலான்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஸ்னாப் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. ஸ்னாப் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதையும் எடுத்தாச்சு. அப்படியே வந்து ஸ்விம்மிங் பண்ணி அண்ணா வந்து ஸ்விம் பண்ணிகிட்டே இருந்தார். பசங்களுக்கும் சொல்லித்தரேன்னு கூப்பிட்டா ஒருத்தர் கூட அந்த பைப்பை விட்டு வெளியே வரலை. ஏன்னா அது கொஞ்சம் ஆழமாக இருக்கும் அந்த பக்கம். இது வந்து பசங்களுக்கு.
கூப்பிட்டா கூட வரலை. ஸோ அதுக்குள்ளே நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலான்ட்டு பேக்ரவுண்ட் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ரொம்ப அழகாக இருக்குது. எப்பயுமே இந்த கிராமத்து ஸ்டைல் வந்து ரொம்பவுமே வந்து ரொம்ப அழகான இருக்கும், இயற்கையாக இருக்கும். அப்படி வந்து நானும் எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து ஸ்னாப் எடுத்துகிட்டு அவங்களும் கொஞ்ச நேரம் விளையாட்டு இருந்தாங்க ஊஞ்சலில். இந்த மாதிரி பசங்க என்ஜாய்மெண்ட் தாங்க நம்மளுக்கு முக்கியம். ஒரு நல்ல இடமா பார்த்து கூப்பிட்டு போனோம்னா அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். இது வந்து ஆரணி கிட்ட இருக்குது இந்த இடம். எனக்கு எக்ஸாக்டாக எந்த இடம்னு கரெக்டாக தெரியல. பட் தெரிஞ்சால் நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். எல்லாமே செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிவிட்டு எப்போ நாங்கள் வந்து 2 மணிக்கு வந்தோங்க. 2 மணிக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போனது 7 o'clock ஆயிடுச்சுங்க. அது வரல விளையாட்டே இருந்தாங்க பசங்க. ஏன்னா தண்ணியை விட்டு வெளியே வரவே தோணலை யாருக்குமே. பட் நாங்கள் வந்து இறங்கலை, இறங்கணும்னு தோணுச்சு, பட் நாங்கள் இறங்கலை. அப்படியே அண்ணா வந்து எல்லாருக்கும் நீச்சல் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார். எங்கள் அண்ணிக்கும் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எல்லாமே பயந்தாங்க ஃபஸ்ட் டைமு. அப்புறம் எல்லாமே பரவாயில்ல கொஞ்சம். இங்கேயே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே வர மாதிரி, மழை வர மாதிரி செட்டிங்ஸ் வச்சுருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருந்தது. இதை பார்த்துன்னா ஒரு டான்ஸ் போட்டுடலான்ட்டு அண்ணி அண்ணன்லாம் டான்ஸ் போட்டாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. பாருங்கள், 2 மணிக்கு வந்தாங்க. இப்போ வந்து 7 மணி ஆகுது. நம்ம கிளம்பலாம். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சம்மருக்கு வெளியே போயிருக்கீங்க, போக போகிறீங்க, எந்த இடத்துக்கு போவீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடம் எதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.